வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கத்திரிக்காய் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். இதுக்கு பொடி வறுத்து சிம்பிளாக ஒரு பொடி வறுத்து அரைச்சி விட்டு வைக்க போகிறோம். அதுக்கு எப்பவும் போல துவரம்பருப்பு மட்டும் போடாமல் பயத்தம்பருப்பும் கலந்து வைக்க போகிறோம். துவரம்பருப்பு ஒரு அழாக்கு போட்டுருக்கோம். இதில் ஒரு கால் அழாக்குக்கு பயத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஜலம் விட்டு களைஞ்சிக்கணும். இது களைஞ்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னா, கத்திரிக்காய் மாங்காய் போட்டு பொடி வறுத்து அரைச்சி போட்டு சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு நான் குக்கரை சூடு பண்ணிட்டு இருக்கேன். இந்த காய்கறிகள்லாம் வதக்கிறதுக்காகவும் தாளிப்புக்காகவும் நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டாச்சு. 2 வெந்தயம், நிறையெல்லாம் தேவை கிடையாது. ரெண்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா வறுபடணும். இந்த கடுகு வெடிக்கிறது. இப்போ நம்ம வந்து தேவையான தக்காளி போட்டுக்கிறோம். இதுலேயே வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். தட்டி தட்டி விட்டுட்டு இதில் நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். சாம்பார் தேவையான கத்திரிக்காய் இருக்கு. இப்போ வந்து மாங்காய், இந்த மாங்காயும் இதில் போடுறோம். இந்த மாதிரி இந்த எல்லாத்தையும் ஒரு பரட்டி பரட்டி வதங்கணும். இது அரை வதங்கி வதங்கி வரணும். இந்த வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிட்டு இந்த காய்கறிகள்லாம் இப்போ இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம். இது ஹோம்மேடு தனி மிளகாத்தூள். இது வந்து அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சாம்பார் பொடி.
மஞ்சள் தூள், இது காய்கறிகளுக்கு தேவையான உப்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி இருக்கிறத நம்ம ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கணும். இப்போ இது கொஞ்சம் ஜலம் விட்டு இதை நம்ம கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ அரைச்சி விட்ட பொடி பண்ணணும் இல்லையா, தனியாக வறுக்கவே வேண்டாம், அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த தேங்காயை வறுத்து துருவிட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நான் ஒரு பேஸ்டாக அரைச்சிக்க போகிறேன். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதில் விடுறோம். புளி ஜலம் கரைச்சி வச்சுருக்கோம், அதுலேயே நம்ம மிக்சி ஜாரில் அலம்பி விட்டுக்கிறோம். இந்த மிக்சி விட்டுக்கிறதுலாம் வட்டா வரத்துக்காக நம்ம இதை இப்படி கழுவி விட்டுன்னு விடுறோம். இது மாரி இருக்கு. இது வந்து புளி ஜலத்தை இதில் விட்டு நல்லா புளி வாசனை போக நம்ம கொதிக்க விடணும். இப்போ இது என்னன்னா கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய சாம்பார் நல்லா கொதிக்கிறது, இந்த மாதிரி கொதிக்கிறது. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இந்த துவரம் பருப்பு பைத்தம் பருப்பு வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு நல்லெண்ணெய் விட்டு வேக விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூக்கி இதில் விடுறோம். தேவையானதை விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் இதுக்கு ஜலம் தேவைப்படுறது, பொறுத்து ஜலம் விட்டுக்கிறோம். நம்ம ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜலம் விட்டுருந்தோம். இதை விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் போட்டு இறக்கிடணும். அது இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளுடைய சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதோ இந்த மாரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த சாம்பாரை சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். அருமையான சுவையான கத்திரிக்காய் மாங்காய் போட்ட அரைச்சி விட்டு பொடி அரைச்சி போட்ட சாம்பார் ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.